வணக்கம் மக்களே! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எப்பவும் போல எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. அப்புறம் இந்த வீடியோல என்னத்த பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம வயல்ல நெல்லு விதைச்சு முடிச்சாச்சு மக்களே. இந்த தடவை நம்ம வயலுக்கு வரேன்னு சொல்லியிருந்தா நிறைய பேருக்கு வர முடியாம போயிடுச்சு மக்களே. ஏன்னா அந்த டேட்ல அவங்களுக்கு லீவ் இல்ல. நாங்க ஒரு அஞ்சு பேர் தான் கன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அப்புறம் அப்பாவுமே ஒரு மாதிரி அப்செட்டா தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணாரு. ஆனா போக போக நமக்கு சப்போர்ட்க்கு நிறைய பேர் வந்தாங்க. நீங்களே பாருங்களேன்.
ஆமா, ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
இது எங்க தாத்தா. வீடியோ போடுறேன் யூடியூப்ல. நான் அவங்களெல்லாம் கவர் பண்ணி வச்சுக்கணும்.
வீட்ல இருந்து வயலுக்கு கிளம்பும்போது நான், அப்பா, தாத்தா, அப்புறம் நம்ம பக்கத்து வீட்ல இருக்க அண்ணா, அவர் மட்டும் தான் இருந்தோம் மக்களே. ஆனா போற வழியில இன்னொருத்தருமே இருந்தாரு. அப்ப அவரையுமே வாங்க போவோம்னு சொல்லிட்டு கூட்டிட்டு நாங்க இங்கிரிய மெயின் ரோடோட தான் போனோம். ஏன் அப்படின்னா காலையில சாப்பிட்றதுக்கு பான் வாங்கணுமா, அப்பா சொன்னிச்சு இங்கேயே தோட்டத்துல ரெண்டு பேர் இருக்கான், அவங்கள கூட்டிட்டு வரேன், நீங்க பான் வாங்கிட்டு வாங்க சுஜி சொல்ல. அப்ப நானும் மாமாவும் அப்படியே போயிட்டு பான் வாங்கிட்டு இங்கிரிய எஸ்டேட்க்கு போயிட்டோம். அங்க போனா ரெண்டு தாத்தா மாதிரி இருந்தாங்க மக்களே. அப்ப அவங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க ரோட்லயே. அப்ப அவங்களையுமே கூட்டிட்டு வயலுக்கு போக ஆரம்பிச்சோமா. போற வழியில இந்த வீடு, இந்த வீடு மேல எனக்கு அவ்வளோ கண்ணு மக்களே. எனக்கு ஏன்னு தெரியல, அந்த வீடு ரொம்பவே பிடிக்கும். இந்த ரோட்ல போகும்போது எங்க மாமாவும் தாத்தாவுமே அங்க அவங்க வேலை செஞ்சிருக்காங்களாம். அப்ப எப்படிலாம் வேலை செஞ்சோம், அந்த அப்போ இருந்த மெமரிஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப நானுமே அதெல்லாம் கேட்டுக்கிட்டு போனேன். அப்புறம் இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் மக்களே. ஏன் அப்படின்னு தெரியல. ஆனா அந்த இடத்துல ஃபோட்டோ ஷூட் பண்ணா செமையா இருக்கும். அடுத்த வருஷம் பர்த்டேக்கு இங்கே தான் ஃபோட்டோ ஷூட் பண்ண போறேன். அந்த ஏரியால இருக்க நிறைய பேரு சீக்கிரமே வயல் விதைச்சிட்டாங்க மக்களே. இவங்கெல்லாம் வயல் விதைச்சு ஆறு நாளைக்கு அப்புறம் தான் நம்ம வயல் விதைச்சிருக்கோம்.
கொண்டு போனாங்க.
இந்த இதை எடுத்துக்க. இந்த வெத்தலை பாக்கம் எடுத்துக்கலாமா?
வாங்க.
இந்த புடி புடி.
முடியும். கவனம். பார்த்து.
இந்த வழியா சும்மா நடந்து போனாலே சறுக்கும் மக்களே. அவங்கெல்லாம் வெயிட்டை தூக்கிக்கிட்டுமே போறாங்க. அவங்களுக்கு எவ்வளோ தைரியம்னு. நம்மளுமே இந்த மாதிரி தைரியத்தை வளர்த்துக்கணும். நாங்க வயலுக்கு போயிட்டு கொஞ்ச நேரத்திலேயே எங்களுக்கு சப்போர்ட்க்கு இன்னொருத்தருமே வந்திருந்தாரு. அது என்னோட நண்பன். அவருக்கு இன்னொரு வேலை இருந்தது. இருந்தாலுமே எங்களுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லிட்டு கொஞ்ச நேரமாவது வேலை செஞ்சுட்டு போறேன் அப்படின்னு வந்தான். அங்க போனதுமே யாருமே ரெஸ்ட் எடுக்க நினைக்கல மக்களே. வேலையை சீக்கிரமா முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு வேலையை செய்றேன் அப்படின்னு இறங்கிட்டாங்க. ரெட் கலர் டிஷர்ட் போட்டிருக்காருல அந்த அங்கிள் நான் போனதுமே சொல்லிட்டாரு, இவ்வளவு நாள் வீடியோ பண்றீங்க, அது எதுலையுமே எங்களை நாங்க பார்க்கல, இன்னைக்கு வீடியோனா நாங்க எல்லாம் இருக்கணும், அஹ் மறந்துடாம வீடியோ எடுத்துங்களேன் எல்லாரையும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்போ சரின்னு நானுமே அவங்களெல்லாம் வீடியோ பண்ணிட்டேன். எனக்கு அவங்க யாரையுமே அவ்வளவா தெரியாது, ஆனா அவங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கு.
நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னா, நாங்கள் எல்லாருக்கும் சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்காக தண்ணி சுட வைக்கணும். இங்கேயே தான் தண்ணி சுட வச்சு இங்கேயே தேடி ஊற்றி குடிப்போம். நல்லாயிருக்கும் ஆத்தலாம். நம்ம வயலில் விதைக்கிறதுக்கு இப்போ தான் அந்த அண்ணன் வந்தார், நெல் எடுத்துகிட்டு விதைக்கலாம் அப்படின்ட்டு. அவர் வந்ததுமே மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, அங்கே எல்லாம் நனைஞ்சிக்கிட்டே வேலை செய்கிறாங்க. நம்ம அப்பா, தாத்தா, வந்த அண்ணாமார் எல்லாரும் வேலை செய்கிறாங்க. இந்த சைடில் விதைச்சிட்டு இருந்தாங்கன்னா மழைக்கு ஒதுங்கிட்டாங்க, வேலை செய்யலை. அவங்க ரெஸ்ட் எடுத்துட்டு தான் வருவாங்க போல். நமக்கு சப்போர்ட் பண்ண வந்தவங்க எல்லாம் நனைஞ்சிட்டாலும் பரவாயில்ல, வேலையை முடிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மழை ரொம்ப பெருசாக வராமல் இப்படியே நின்றணும்னு நினைக்கிறேன். மழை அதிகமாக இருந்துச்சுன்னா நெல் விதைச்சதுக்கப்புறம் சேறு தெறிக்கும், தெரிச்சு தெரிச்சு அப்புறம் தண்ணியெல்லாம் மொத்தமாக வந்து நெல் எல்லாமே ஒரு இடத்துக்கு அப்படியே தண்ணியோடு போயிட்டு ஒரு ஒரு இடத்துல கும்பல் கும்பலாக ஆகிரும். விதைச்சது சரியாக முளைச்சி வராமல் போயிடும். ஆனால் அப்படி நடக்கக்கூடாது, நடக்காது நம்புகிறேன். காலை சாப்பாடுக்கு பானும் பருப்பு கறியும், கறியெல்லாம் கொட்டி கிடக்குது, பைக்கில் தான் படுத்திருந்தேன் அதனால. அப்புறம் சம்பல் செஞ்சுருக்கு, தண்ணி சுட வச்சுருக்கேன் நான். இங்கேயே நாங்கள் டேங்கி ஊற்றி குடிப்போம். இது என்னோட நண்பன், சின்ன வயசுலேருந்தே எனக்கு நல்ல சப்போர்ட். நீ மட்டும் தான் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஒரே மாதிரி இருக்க. நம்ம வேண்டுதல் கடவுளுக்கு அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்கேன்னு நினைக்கிறேன். மழை நின்றுச்சு. இப்போ எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு மறுபடியும் போய் வேலை செய்வாங்க. நான் போயிட்டு எல்லாரையும் கூப்பிட்றேன். பாருங்க இங்கேருந்து எப்படி கத்துவேன்னு. நீங்களாம் என்ன இன்னசென்ட் நினச்சிட்டு இருக்கீங்க. நான் அப்படிலாம் இல்லை. நான் எப்பவும் ஒரு மாதிரி தான், எங்கே இருந்தாலும் ஒரு மாதிரி தான். அதாவது ஒரு சில இடத்துல அமைதியாக இருப்பேன். பாருங்க எல்லாரும் சாப்பிட்றதுக்கு எப்படி ஒரு சத்தம் வச்சு கூப்பிட்றேன்னு. அவங்களுக்கு கேட்கணும்னா நான் இப்படி தான் கத்தணும். அப்பா அப்பா எவ்வளோ கற்று கத்துறேன், அவங்களுக்கு கேட்கவே இல்லை. கிட்ட தான் போயிட்டு சொல்லணும் போல்.
எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து சாப்பாடெலாம் எடுத்து கொடுத்ததுக்கப்புறமா ஆளாளுக்கு ஒரு இடத்துல உட்காந்து கதைச்சிக்கிட்டே சாப்பிட்டாங்க. அவங்க சாப்பிட்டு முடிய அவங்களுக்குமே தேத்தண்ணிலாம் ஊற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிய எனக்கு என்ன வேலை தெரியுமா?
எல்லாரும் சாப்பிட்டுட்டு போயிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் நான் இதெல்லாம் கழுவி வச்சுட்டு தான் நான் போயிட்டு வேலையை செய்யும். வயல் விதைக்கிற அன்னைக்கும் நெல்லாக இருக்கிற அன்னைக்கும் எனக்கு என்ன வேலை அதிகமாக இருக்கும் தெரியுமா? தண்ணி எடுத்துகிட்டு போகணும், வெத்தலை போடுவாங்க எங்கள் தாத்தா தான், அவங்களுக்கு வெத்தலை எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்கணும், டைம் என்னென்னு பார்த்து சொல்லணும். இந்த சின்ன பிள்ளைங்களை கடைக்கு அனுப்புவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இது எடுத்துகிட்டு வாமா எடுத்துகிட்டு வாமான்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. நானும் ஓடி ஓடி செய்வேன், சின்ன பிள்ளை தானே இன்னும். ம்.
நம்ம வயலில் வேலை செஞ்சுட்டு இருக்க யாருமே சம்பளத்துக்காகலாம் வேலை செய்கிறவங்க இல்லை மக்களே. எல்லாருமே நமக்கு சப்போர்ட் பண்ணணும்னு வந்தவங்க. இங்கே எல்லாருமே அப்படிதான். வயல் விதைக்கும் போதும் அறுக்கும் போதும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறதுக்கு வருவாங்க. இதுவே சம்பளத்துக்கு வேலைக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆளுக்கு மூவாயிரம் ரூபாய் இல்லைன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் கொடுக்கணும். அந்த அளவுக்கு வசதியானவுக்கு நாம இல்லை மக்களே. இதை நம்ம லாபத்துக்காகவும் பண்றது இல்லை, நம்மளோட தேவைக்காக தான் இந்த வயல் வேலை செய்கிறோமே. சொல்ல மறந்துட்டேன் மக்களே, அன்னைக்கு வயல்ல வேலை செஞ்சவங்க எல்லாம் பாடிட்டே வேலை செஞ்சாங்க. அது பார்க்க எனக்கு புதுசா இருந்தது. நம்ம வீடியோஸ்ல தான் பார்த்திருக்கோம் பாடுறதெல்லாம், அன்னைக்கு நேர்லயே நல்லா இருந்தது தெரியுமா? அன்னைக்கு வயல் வேலையை ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லாருமே ஒரு மாதிரி அப்செட்டாக தான் இருந்தோம். ஏன்னா சப்போர்ட்க்கும் நிறைய பேர் இல்லை, அதுக்கப்புறம் மழை வந்தது அப்படின்னு. ஆனால் வேலை முடியும் போது அவ்வளோ சந்தோஷமா இருந்தது மக்களே. நிறைய பேர் சப்போர்ட்க்கு வந்தாங்க. இயற்கையுமே நமக்கு சப்போர்ட் பண்ணுதுல்ல, இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் தானே.
இப்போ வந்து நம்ம எது ரொம்ப ஆழமாக இறங்குமோ அதில் இறங்கியிருக்காங்க. எங்கள் தாத்தா கொஞ்சம் சேஃபாக உட்காந்துட்டாரு, சுற்றில காடை போட்டுட்டு. மற்றவங்களாம்
என்ன பிள்ளை පවනක් අනේ බලන්න මොකද වුනේ මම මේක ඇතුලේ යන්න ඕනේ. මම මස්සිනල කිව්වා, මගේ අයියාගේ පුතාට කිව්වා මීනදික පරියන් කොල්ලෝ. හරිද? මම කිව්වනේ මේ කොට ටික හොඳයි.
எப்படி பாட்டு என்ன தாத்தா? நீங்க பாட்டு படிங்க தாத்தா.
ஐயோ சாமி, எனக்கெல்லாம் ஏழாது சாமி.
நீங்க பாடுங்க தாத்தா, நீங்க நல்லா பாட்டு படிப்பீங்க.
பாட்டுக்காரவங்களை பற்றி உனக்கு தெரியாது, எனக்கு தெரியும். இங்கே உள்ளவங்க பாட்டுக்காரவங்கள அந்த நாள்ல இருந்து.
தாத்தா நீங்க பாட்டு படிப்பீங்க, நல்லா ஆடுவீங்க தான் நான் பார்த்துருக்கேன்.
நம்ம வேலை இது.
රවිකිටම් පරිපාරේ පகலுக்கும் படிக்க மாட்டாரே.